அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். அந்த இந்த விவசாயம் சம்மந்தமான மிஸ்கன்செப்ஷனில், இது மிஸ்கன்செப்ஷன் இல்லை உண்மையாக, அதாவது ஒரு தவறுதலான புரிதல் இல்லை. ஆனால் வளமையாக செய்கிற ஒரு தவறு ஆட்கள் செய்கிறது. இந்த தோட்டத்துக்கு வராக்கள் என்று கேட்குறது, உங்களோட தோட்டத்தில் வேலையிற ஆள் மட்டும் எப்படி இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக சொல்கிறதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா உங்களோட வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு சொல்லி. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் தான் அந்த நான் அவருக்கு கொடுக்குற என்னது பணம் இல்லை, அவருக்கு கொடுக்குற சேலரி இல்லை. நான் சாதாரண பேசிக் சேலரி ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறேன். ஆனால் அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட் அதை எப்படி அதை வழங்கப்படுத்துறேன்னு சொன்னால், இப்போ எனக்கு இன்றைக்கு நான் ஒரு லேபரோட ஒரு தோட்டக்காரரோட வேலை செஞ்சாலும், நான் கடைசி இன்ஜினியரிங் ஜாப்பில் இருந்து நிற்கக்குள்ள ஒரு ஆறு ஏழு நாட்டு வேறு மொழி பேசக்கூடிய லேபர்கள் வித்தியாசமான ஆட்களை ஹேண்டில் பண்ணிக்கிறேன். சவுதி அரேபியாவில் எந்த சொந்த, அதாவது எங்களோட சொந்த நிறுவனத்தில் லேபர் ஹேண்ட்லிங்ன்றது ஒரு ஒரு ஆர்ட். அந்த ஆர்ட்டை மாஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டெக்னிக்ஸ் கொஞ்சம் மிக, அதாவது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நுணு நுணுக்கங்கள் நுட்பங்கள் இருக்குது. அதில் பேசிக் நுட்பம் என்னன்னு சொன்னால், அவர் ஒரு உங்களை போல ஒரு மனுஷன் என்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறது. அதாவது உங்கள்கிட்ட வேலை செய்கிற ஒரு அங்கிள், அந்த அங்கிள் அவரோட வீட்டை அவரை ஒய்ஃபுக்கு அன்பான ஹஸ்பண்ட், அவரை பிள்ளைகளுக்கு ஒரு ரோல் மாடலான வாப்பா, அடுத்தது அவரோட பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு ஒரு நல்ல அயலவர், அவரோட பள்ளியில் சர்ச்சில் கோயிலில் அவர் ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், அவர் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருப்பார், ஒரு சோஷியல் சர்வீஸ் செய்கிற ஒரு ஆளாக இருப்பார். ஆனால் உங்கள்கிட்ட வந்தவர் ஒரு லேபராக, நீங்கள் அவரை லேபராக மட்டும் பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே ப்ளே பண்ண அந்த ரோல் ஒன்றுமே நீங்கள் அவர்கிட்ட கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு அது தெரியும், தெரிய தெரியாதானே அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்களுக்கும் அவருக்கும் உள்ள ஒரே ஒரு எக்ரிமெண்ட் என்னன்னு சொன்னால், அவர் வேலை செய்வார், நீங்கள் காசு கொடுக்கணும், அதுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க. அவரை என்னது ஒரு அடிமையாகவோ அல்லது அவருக்கு நீங்கள் வேறு செய்கிறது போதாது, இவருக்கு நம்ம காசு கொடுக்குறோம் தானே, எல்லா வேலையும் கொடுக்கலாம் தானே, இதுக்கு அடிப்படையில் நீங்கள் வேலை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு அந்த வேலை தெரிஞ்சிக்கணும். இப்போ ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ரெண்டுக்கு ரெண்டுக்கு ரெண்டுக்குள்ள மடு எத்தனை வெட்டலாம்னு உங்களுக்கு தெரியுமாண்டா, ஒரு லேபரை கூப்பிட்டு சாதாரணமாக அவருக்கு வேலையை கொடுத்து போட்டு பன்னெண்டு மடு வெட்டலாம்னு சொன்னால் அந்த பன்னெண்டு வெட்டிட்டாருன்னா உங்களோட நீங்கள் கொடுக்குற காசுக்குரிய வேலை நடந்துட்டுது, அவரை நீங்கள் சந்தோஷமாக ட்ரீட் பண்ணலாம். உங்களுக்கே தெரியாதுன்னு சொன்னால் ஒரு ஆள் எத்தனை மடு வெட்டுறாருன்னு சொல்லி நீங்கள் என்ன எதிர்பார்ப்பீங்க? ஒரு இருபது வெட்டோன்னு எதிர்பார்ப்பீங்க, அல்லது எட்டு வெட்டி போட்டு போனாருண்டா உங்களுக்கு அது நஷ்டமாக லாபமானு கூட தெரியாது.
அப்போ இங்கே பேசிக் லெவலில், கிரவுண்ட் லெவலில் நீங்கள் வேலை செஞ்ச அடிப்படையில் நீங்களும் அந்த தொழிலை முயற்சியை தெரிஞ்ச ஆளாக இருந்தீங்கன்னா அந்த பிரச்சனை இருந்திருக்காது. ஆகவே கட்டாயம் மனசில் வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட சேலரிக்கு வேலைக்கு வாராள் உங்களோட பொருளாதாரத்தை எதிர்பார்த்து தான் வர, சரியா? அவருக்கு நீங்கள் எடிஷனலாக அவர் ப்ளே பண்ணுற ரோலுக்கு ஒரு ஒரு உங்கள்கிட்ட வேலை செய்கிற ஒரு சின்ன பொடியை நடத்தீங்கன்னு சொன்னால் அவனும் எத்தனையோ சமூகத்தில், அவன் சமூகத்தில் எத்தனையோ நல்ல நல்ல ரோல்ஸ், அதாவது அவனுக்குன்னு சில முக்கியத்துவங்கள், அவனை மதிக்கிறார்கள் கழிப்பாங்க. அவனுக்கு அவன் காசை கொண்டு கொடுக்குற இடத்து, உங்கள்கிட்ட இந்த உழைச்ச காசை கொண்டு கொடுக்குற இடத்த அவனுக்கு பெரிய கௌரவம் இருக்கும். ஆகவே அதெல்லாம் தாண்டி நீங்கள் அவங்கள உங்களோட வேலைத்தாளத்தில் என்ன செய்யாங்க, நடத்தாதீங்க. அவங்களுக்குரிய மரியாதை அந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா நீங்கள் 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 நினைக்கிற வேலையெல்லாம் வந்து நீங்கள் கொடுக்குற காசுல நடக்கும். இந்த தவறை நிறைய பேர் செய்கிறீங்க. அவங்களுக்குரிய மரியாதையை கொடுத்து, அவங்களுக்குரிய ரெஸ்பெக்டை கொடுத்து, நீங்கள் சாப்பிட்றதுல அவங்களுக்கு சாப்பிட கொடுத்து, அவங்களுக்குரிய கௌரவத்தையும் கொடுத்தீங்கன்னா நீங்கள் உங்களோட தோட்டங்கள் சாதாரணமாக வெண்டுட்டே இருக்கும். அவங்க உங்களோட சேர்ந்து ஒரு சகோதரமாக அவங்களோட தோட்டமாக நினச்சி வெல்லுவாங்க. அடுத்ததில் முக்கியமான பேரடைம் ஒன்று மாற்றணும். என்னென்னு சொன்னால், உங்கள்கிட்ட இருக்கிறது பெரிய க்ராப்ஸ் ஆயிருந்தா, அதாவது தென்னை மரம், மாமரம் போன்ற க்ராப்ஸ் ஆயிருந்தா உங்களுக்கு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருமானம் வருது, அல்லது வருஷத்துக்கு ரெண்டு முறை மூணு முறை வருமானம் வருதுன்னு சொன்னால், நம்ம நம்மளோட தோட்டங்களை கவனிக்கிறதுக்கு முன்னுக்கு அவங்களுக்கு சிறிய வருமானங்களுக்குரிய செட்டப்புகள், அவங்களுக்கு ஒரு கோழி பண்ணையை வச்சு, அல்லது அவருக்கு டெய்லி ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய தினமும் அறுவடை செய்யக்கூடிய கீரை வகையில் கொடுத்து, அந்த கீரை வகையில் வெட்டி தந்த விற்கிறதுக்குரிய ஒரு ஒரு செட்டப்பை செஞ்சு கொடுத்து, அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த தோட்டம் தான் முன்னேறும். அவங்களுக்கு வார அந்த எண்பது ஒரு ஒரு கீரை கட்டில் வார எண்பது ரூபா, அவங்களுக்கு எண்பது ரூபா தான். அந்த கீரை கட்டை உங்களோட தென்னை மரத்திலிருந்து தென்னம் பாத்தியிலிருந்து வந்துச்சுன்னு சொன்னால் தென்னம் பாத்திக்கு அவர் தண்ணி அடிச்சுப்பார், உரம் போட்டிப்பார், அது முழுக்க உங்களோட தென்னை மரத்துக்கு கிடைக்கும். ஆகவே இது வின் வின்னு சொல்கிறேன். அதாவது ரெண்டு பேரும் வெல்லுவீங்க, உங்களோட தோட்டக்காராலும் வெல்லுவார், நீங்களும் வெல்லுவீங்க. ஆகவே இப்படியான இன்டகிரேட்டட் மாடல்ஸ், அதாவது என்னது, அவருக்கு வா நாளாந்த வாராந்த வருமானத்துக்குரிய வழிகளை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களோட தோட்டம் தன்னாலே வந்துட்டு போகும். அடுத்து நீங்கள் கோழி பண்ணை வந்த ஒரு ஒரு இருபது முப்பது கோழியை வச்சு கொடுத்து அவருக்கு நீங்கள் முட்டை எடுங்க, அதுக்குரிய வசதியை செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் வர கழிவு உங்களோட தோட்டத்தை வளப்படுத்தும். வின் வின் சுச்சுவேஷன், ரெண்டு பக்கமும் நீங்கள் வந்துக்கிட்டே இருப்பீங்க. ஆகவே நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னால், தோட்டங்களில் இருக்கிற ஆகப்பெரிய பிரச்சனை லேபர் தேடி பிடிக்கிறது. நீங்கள் ஒரு ஆளை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் அவருக்குரிய அந்த இடத்தை, அவருக்குரிய மரியாதை, அவருக்குரிய கௌரவத்தை கொடுத்து அவருக்குரிய வேலையை சரி அடையாளப்படுத்துங்க. நீங்கள் கொடுக்குற காசுக்குரிய வேலை எவ்வளோன்றது உங்களுக்கு தெரியுமா இருந்தால் நீங்கள் அதுக்கு மேலே அவர்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்த்தீங்கன்னா அந்த ஆளை நீங்கள் தக்க வச்சுக்கொள்ள மாட்டீங்க. அப்படி எடிஷனலாக வேலை கொடுத்தீங்கன்னா அவருக்கு எடிஷனலாக காசு கொடுங்க. அப்போ அது அவரை மோட்டிவேட் பண்ணும். எடிஷனில் கொடுக்குற காசு அவரை மோட்டிவேட் பண்ணும். ஆகவே அந்த ஆட்களுக்குரிய உரிய உரிய வெலுவை கொடுத்தீங்கன்னு சொன்னால் வின் வின், நீங்களும் வெல்லுவீங்க, அவரும் சந்தோஷமாக கூட தோட்டத்தில் வேலை செஞ்சு கொண்டிருப்பார். Good luck guys.